வணக்கம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் இங்கே மத்தூர் பக்கம் அண்ணாசிலை ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இது ஆல்ரெடி நம்ம ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணி கொடுத்தோம். எட்நூறு what BLDC motor போட்டு ஒரு மூணாயிரத்தி முந்நூறு அடி தூரம் அங்கே முன்னாடி இருக்கிற மலையை தாண்டி ரெண்டு மலையை தாண்டி போவோம். இப்போ வீடியோ போட்டிருப்போம். அங்கே தண்ணி போகிற மாதிரி பண்ணி கொடுத்தோம். இன்னும் ஓடிட்டு தான் இருக்குது மோட்ரு. இங்கே பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குது, ஒரு முப்பது அடி ஆழ கிணறு. மேலே முப்பது அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா சுவர் கட்டி இந்த பழைய காலத்து முறையில் ஒரு ஆறு இன்ச் பைப் உள்ளே வச்சுருப்பாங்க. அதுலேருந்து ரெண்டரை இன்ச் டெலிவரி அங்கே போய் ஊற்றிட்டு இருந்தது. மூணு ஏக்கர் சப்ளை பண்ணோம் இந்த மோட்டார். டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா முக்கால் ஏக்கர் ஒரு ஏக்கர் பயிர் ரொட்டீனாக பார்த்து சரியாக இருந்தது. இப்போ இன்னும் ரெண்டு ஏக்கர் பக்கம் எல்லாம் வாங்கியிருக்காங்க. அதுக்கு வந்து அந்த மோட்டார் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆயிரத்தி ஐநூறு what BLDC motor, அஞ்சு ஸ்டேஜ் மோட்டர் இது. முப்பதாயிரம் லிட்டர் ஒரு மணி நேரம் டிஸ்சார்ஜ் பண்ணோம். அதுக்காக இப்போ ஆல்ரெடி மூணு பேனல் இருக்குது. இன்னும் ரெண்டு பேனல் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு அதிலிருந்து இப்போ தண்ணி அங்கே கொண்டு போகலான்னு பிளான். ஏன்னா இது பன்னெண்டாயிரம் லிட்டர் பதினாலு லிட்டர் தான் வரும் தண்ணி அங்கே கொண்டு போகும்போது. இதுனா ஒரு முப்பது டபுளாக வரும் தண்ணின்றதுனால இந்த மோட்டார் மாற்றிக்கலாம் அப்படின்னாரு. ஒரு வாரமாக கேட்டிருந்தார். இப்போ இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் நம்ம வந்து வரும்போது ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்ருக்கோம். இது நம்ம மூணாவது டைம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்னரில் ஃபிட் பண்ணி கொடுத்தோம். பனை மரம் தென்னை மரம் அதிகம் நிழல் மறைக்கிறதுனால ரெண்டாவது முறை இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கட் பண்ணி இந்த பக்கம் ஃபிட் பண்ணி கொடுத்தோம். இப்போ வந்து இதுலேயே ரெண்டு பேனல் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். இன்றைக்குமே மழை வர கண்டிஷன் தான் புயலுன்றதுனால பார்ப்போம் தண்ணி எப்படி வருதுன்னுட்டு. பேனல் ஃபிட் பண்ணியாச்சு. ரெண்டு பேனல் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம். டைம் இப்போ ஒன்றரை மணி ஆகுது. அஞ்சு பேனலுமே சீரியல் கனெக்ஷனில் இருக்குது. மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டெஸ்டிங் ஓட்ட முடியாது இந்த மாதிரி இடத்துலலாம். அதனால் அப்படியே டைரெக்டாக ஃபிட் பண்ணிடுவோம். மழைத்தூறல் வந்தது, இப்போ நின்றுருக்கு. பார்ப்போம் முடிச்சுட்டு எப்படி வருதுன்னுட்டு. எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. ரெண்டு புள்ளி மூணு ஆம்ஸ் ரெண்டு புள்ளி ரெண்டு ஆம்ஸ் ஓடிட்டுருக்கு மோட்ரு. வெயில் இல்லை சுத்தமாக, மழை வர கண்டிஷன். வாட்ஸ் வந்து நானூற்றி முப்பத்தி நாலு, வோல்டேஜ் வந்து நூற்றி எண்பத்தஞ்சு, ஆர்பிஎம் ஆயிரத்தி எட்நூறில் ஓடிட்டுருக்கு. மூவாயிரத்துக்கு மேலே போச்சுன்னா ப்ரெஷர் நல்லாயிருக்கும். ரெண்டு புள்ளி ரெண்டு ரெண்டு புள்ளி மூணு ஓடிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிறது சோலாரோட எம்சிபி, கீழே இருக்கிறது கரண்ட்டு. உங்களுக்கு டூ இன் ஒன்று தான் கேட்டிருக்காங்க. மோட்டார் வந்து ஆயிரத்தி ஐநூறு what BLDC AC DC தான். ஹெட்டு நாற்பது மீட்ரு, வாட்டர் முப்பதாயிரம் லிட்டர் பர் ஹவர் மேக்ஸிமம். இதுவுமே அந்த மூணாயிரத்தி முந்நூறு அடி லாங் தள்ளணும். ஆனால் பைப் லைன் வந்து பார்த்திங்கன்னா வெயில் இல்லாதனால இங்கே பக்கத்துலேயே விட்டுருக்காங்க. ஒரு இரநூறு அடி தள்ளி. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ரெண்டரை டெலிவரி தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. இது பக்கத்துலேயே இருக்கிற கேட் வால்வு ரெண்டு புள்ளி ரெண்டு ஆம்ஸில் தான் ஓடிட்டுருக்கு. மோட்டர் எட்டு ஆம்ஸ் ஒன்பது ஆம்ஸ் போச்சுன்னா நல்ல ப்ரெஷர் கிடைக்கும். வெயில் இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்துலேயே ஓப்பன் பண்ணி விட்டுருக்கோம். ரெண்டரை டெலிவரி ஒரு ரெண்டு அடி தூரத்தில் குறையாம அடிக்கும் தண்ணி. ஒன்றரை டு ரெண்டு அடி தூரத்தில் ப்ரெஷர் வரும் எட்டு ஆம்ஸ் போச்சுன்னா. இங்கே மீடியமான ப்ரெஷர் வந்திருக்கு. பேனல் வந்து ரெண்டு பேனல், அதுக்கான ஸ்ட்ரக்சர் லேபர் மட்டும்தான் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ரேட்டு கொடுப்போம். மோட்ரு ஒயர் பைப் எல்லாமே ஆல்ரெடியே மூணு பேனலு ஸ்ட்ரக்சரு பைப் ஒயர் எல்லாமே ஆல்ரெடி இருந்தது தான் எடுத்துகிட்டு அதையே போட்டு கொடுத்துருக்கோம். ரெண்டரை பைப்பில் நல்லா ஃபுல்லாக வந்து ரெண்டு ஆம்ஸ்க்கு இந்த அளவுக்கு வந்து ஊற்றிக்கிட்டு இருக்குது. ஏன்னா கிணறு நிறைய தண்ணி இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரில் இந்த அளவுக்கு வந்து ஊற்றிட்டுருக்கு ஃபுல் ஃபோர்ஸாகவே. இதுக்கான ரேட்டு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அந்த மூவாயிரத்து முந்நூறு அடி லாங் வந்து பார்த்திங்கன்னா வெயில் அதனால் கனெக்ஷன் கொடுக்கல. கொடுத்துருந்தா எந்த அளவுக்கு வரும்னு தெரியும். நாளைக்கு கொடுத்துட்டு பார்ப்போம் எந்த அளவுக்கு வருதுன்னு. ஓகே, பாய்.